என் ஊர்
என் பெருமை. என் ஊர்.
என் பெருமை. சிஎம்சிஏவின் என் ஊர் என் பெருமை இயக்கத்தின் ஒரு பகுதியா வந்து இன்னைக்கு வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸ் ரேலி வந்து ஒன்று பண்ணோம். இந்த ரேலியில பார்த்தோம் அப்படின்னா MGR College students வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. MGR college principal sir Muthumoni sir வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் police department officials, traffic department officials, இப்படி பல பேரோட சப்போர்ட்டோட இந்த ரேலியை வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து ஹொசூர்ல இருக்கிற ரொம்ப முக்கியமான இடங்களை கவர் பண்ணி இந்த ரேலியை வந்து நாங்கள் பண்ணோம். இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஹொசூர்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஏன்னா பாப்புலேஷன் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸும் நிறைய நடக்குது. இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடாது அப்படின்னா பேசிக்கான விஷயம் ஒவ்வொருத்தரும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் டூ வீலர் ஓட்டணும். ஸோ இந்த அவேர்னஸை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, அதுவும் காலேஜ் பசங்க இந்த அவேர்னஸ் கொடுக்கும்போது நிச்சயமா அவங்க ஹெல்மெட் போட்டுப்பாங்க. ஸோ அந்த விதத்துல தான் இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸை நிறைய பேரை இன்வால்வ் பண்ண வச்சோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய வந்து இதை பத்தின விழிப்புணர்வை வந்து சொல்லிட்டே போனாங்க. அப்ப ஹெல்மெட் போட்டுக்கோங்க, கார்ல போறதா இருந்தா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. இன்னைக்கு வந்து டூ வீலர்ல போற நிறைய பேர் வந்து மொபைல் யூஸ் பண்றாங்க. அப்ப மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரியான வாசகங்களை வந்து அவங்க சொல்லிக்கிட்டே கையில வந்து பிளக்கார்ட்ஸும் ஏந்திக்கிட்டே வந்து இந்த மாதிரியான அவேர்னஸ் இன்னைக்கு நாங்க கொடுத்தோம். இந்த அவேர்னஸ் பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் இருக்கிற நிறைய ஏரியால போறப்போ யாரெல்லாம் ஹெல்மெட் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு thank பண்ற மாதிரி thank you cards வந்து கொடுத்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணோம். ஹெல்மெட் போடாதவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த அவேர்னஸ் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து எல்லாருக்கும் நாங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம். ஸோ இனிமே ஹெல்மெட் போட்டுக்கோங்க அப்படின்ற விதத்துல அந்த அவேர்னஸ் பேம்ப்ளெட்ஸை கொடுத்தோம். ஸோ இது மூலமாக ஹொசூர்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸை தடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸை தொடர்ச்சியாக நாங்க வந்து பண்ணலான்னு இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து பொதுமக்களோட சப்போர்ட் வேணும். ஏன்னா என்னதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் அதை பொதுமக்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் கேட்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாலண்டியர்ஸ் வந்து டெய்லி சொல்றாங்க, அந்தந்த ஜங்ஷன்ல இருந்து ஹெல்மெட் போடுங்க, சிக்னலை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அதை ரெஸ்பான்சிபிளா எடுத்துட்டு ஸோ நம்ம ஊரு நம்ம சேஃப்டி முக்கியம் அப்படின்ற மாதிரி இதை வந்து பார்க்கணும். யாருமே நம்மளை பார்க்கல, யாருமே ஃபைன் போடல அப்படின்றதுக்காக நான் வந்து ஹெல்மெட் போடாம வெளியில போக கூடாது அப்படின்ற ஒரு ஓத்தை வந்து டெய்லி வந்து எல்லாருமே எடுத்துக்கணும். ஸோ நம்ம ஃபேமிலி நம்மளுக்கு முக்கியம், ஒவ்வொருத்தரோட உயிரும் வந்து ஒருத்தருக்கு முக்கியம். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா டூ வீலர்ல போறப்போ மினிமமான ஒரு கேரண்டி வந்து நம்ம உயிருக்கு வந்து அந்த ஹெல்மெட் போட்டுக்கிறது தான். ஸோ அதை வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த அவேர்னஸ் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். ஸோ அப்பதான் நிறைய பேர் வந்து ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழியை வந்து தேடுவாங்க. இவ்வளவு நாள் நான் ஹெல்மெட் போடல, பட் இனிமே நான் போடணும், இது வந்து எனக்கு அவசியம் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் அதை வந்து ஃபீல் பண்ணணும். இது ஜஸ்ட் அப்படியே ரேலி பண்ணிட்டு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டோம்னு எங்களால சொல்ல முடியல. ஸோ ஒவ்வொருத்தரும் என்னைக்கு சேஞ்ச் ஆகுறாங்களோ அப்பதான் எங்க இயக்கத்தின் ஒரு வெற்றியா நாங்க வந்து நினைக்கிறோம். ஸோ எல்லாருமே இதை பாக்குற எல்லாருமே வந்து இனிமேலாதும் ரெகுலரா ஹெல்மெட் போடுங்க, அது உங்களோட சேஃப்டிக்காக தான் எல்லாருமே இன்சிஸ்ட் பண்றாங்க. எவ்வளவோ வந்து செலவு பண்ணி நம்ம புது வண்டி வாங்குறோம், ஆனா ஒரு ஹெல்மெட் வாங்குறதுக்கு அவ்வளோ யோசிக்கணுமா? ஏன்னா கார்ல போறோம், எவ்வளவோ காஸ்ட்லியான கார் நம்ம இது பண்றோம், ஒரு சீட் பெல்ட் போடுறது அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ இதெல்லாம் இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், ஆனா நிச்சயமாக பெரிய மாற்றத்தை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ எல்லாருமே இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்திருந்த அத்தனை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, வாலண்டியர்ஸ்க்கு, எங்களோட சிஎம்சி எஜுகேட்டர்ஸ் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி.
ஓட்டாதே, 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 ஓட்டாதே.
இருமா இருமா இருமா, இரு இரு சக்தி இரு, எடுக்காத இரு. நான் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஓகே.
வணக்கம். எம்ஜிஆர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சிஎம்சிஏ சார்ந்து ஒசூர் மாநகராட்சியில் சாலை பாதுகாப்பு பற்றிய அறிவுறுத்தல் இன்று மாபெரும் ஊர்வலமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் மாணவர்கள் சாலை விதிகளை கடைபிடிப்பீர், தலைக்கவசம் உயிர்கவசம், படியில் நின்றால் நொடியில் மரணம் போன்ற நல்ல விதமான பொதுமக்களுக்கு உண்டான சாலை விதிகளை மாணவர்கள் மூலமாக எடுத்துரைக்கப்பட்டது. ஒவ்வொரு சாலை விதிகள் சார்ந்த பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களும் நோட்டீஸ்களும் கொடுக்கப்பட்டன. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் நிறுத்தி ஹெல்மெட் போடணும், ஹெல்மெட் போடுறதை பற்றினுடைய அவசியத்தை எடுத்துரைக்கப்பட்டது. மாணவர்கள் அது சிறப்பாக செஞ்சாங்க. இந்த நல்லதொரு நிகழ்விற்கு எம்ஜிஆர் கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் ஆ. முத்துமணி அவர்களுடைய ஆசியும் சிஎம்சியுடைய நிறுவனர் டேவிட் சார், மேடம் வந்து பேர் என்ன மேம், பவானி மேம் போன்றவருடைய உதவினால முக்கியமாக வந்து காவல்துறை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
வணக்கம். Children's movement for civic awareness என்ற தன்னார்வ அமைப்பின் சார்பாக இன்று அதியமான் கல்லூரி மாணவ மாணவிகளை கொண்டு ஒரு சாலை பாதுகாப்பு ஊர்வலம் ஒன்று நடத்தப்பட்டது. காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் எம்ஜி ரோடு, டேங்க் ஸ்ட்ரீட் போன்ற பகுதிகளில் சாலை விழிப்புணர்வு முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மாணவ மாணவிகள் உற்சாகத்தோடு பங்கு பெற்றனர். ஹெல்மெட் அணிந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து அட்டை வழங்கப்பட்டது. ஹெல்மெட் அணியாமல் சென்றவர்களுக்கு ஹெல்மெட்டின் அவசியம் பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. இவ்வாறாக ஒசூரில் போக்குவரத்து முறையாக நடைபெறுவதற்காக இந்த ஊர்வலம் இன்று நடைபெற்றிருக்கிறது. இதுபோன்று தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெறும். நன்றி.